ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸை வச்சு நம்ம போட் நெக் எப்படி அளவெடுத்து மார்க் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ப்ளவுஸில் நீங்கள் எப்பயும் போல் ரெண்டாக மடித்து போட்டு நீங்கள் கீழே நம்ம மடிக்கிறதுக்கு எப்பயும் போல் ஒன்றுலேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆம்கோல் அளவையும் நீங்கள் இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து இந்த நார்மல் ப்ளவுஸ் யூஸ் ஆகும். நீங்கள் வந்து போட் நெக் தைக்கிறதுக்கு எப்பயுமே அவங்களோட ஷோல்டர் முழு ஷோல்டர் அளவு நம்ம எடுத்துக்கணும். மூணு அளவு கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. அதில் என்ன பார்த்தீங்கன்னா முழு ஷோல்டர் அளவு, முழு ஷோல் இந்த அளவு அது ஷோல்டர் அப்படியே வைக்கக்கூடாது. முழு ஷோல்டர் உயரமும் ஆம்கோல் சுற்றளவும் அப்புறம் உங்களுக்கு கழுத்தோட இறக்கம் எவ்வளோ தேவைப்படுது, போட் நெக்கு அவங்களுக்கு என்ன பிரியம், எந்த அளவுக்கு நமக்கு போட்டு இறக்கம் வேணுமோ அந்த அளவு உயரத்தை நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு முழு ஷோல்டர் அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு இன்ச்சு அளந்திருக்கோம். அடுத்து கழுத்து முன்கழுத்து உயரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூணு இன்ச் அளந்திருக்கோம். அதுக்கு அடுத்து ஆம்கோல் சுற்றளவு பதினாறு இன்ச்சு அளந்திருக்கோம். அது போக சின்ன ஷோல்டர் நமக்கு எவ்வளோ விருப்பத்துக்கு தக்கன மாதிரி எவ்வளோ தேவை, ரெண்டு இன்ச் போதுமா இல்லை மூ ஒன் ரெண்டரை இன்ச் வேணுமா அப்படின்னு நீங்கள் போட் நெக்குக்கு சின்ன ஷோல்டர் எவ்வளோ தேவைன்னு நீங்கள் கஸ்டமர்கிட்ட கேட்டு அதையும் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கணும். இவங்களுக்கு வந்து ரெண்டு இன்ச் போதும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அளவுகள் கண்டிப்பாக எடுத்தால் தான் நீங்கள் நார்மல் ப்ளவுஸை வச்சு நீங்கள் போட் நெக் தைக்க முடியும். பேக் தட்டோட உயரத்தை நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு சின்ன கோடு ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நெக்கோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் அவங்கக்கிட்ட நம்ம அளந்த அளவை எடுத்து இங்கேருந்து மார்க் பண்ணணும். இங்கேருந்து ஒரு அவங்க சொன்னது வந்து மூணு இன்ச்சு. அப்போ மூணு இன்ச்சுக்கு இங்கே ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இது எல்லாமே ரெடி அளவுங்க. பேக்கு ரெண்டுமே அவங்களுக்கு மூணு இன்ச்சு போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த உயரத்தை நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். இந்த மூணு இன்ச்சில் பாதி எவ்வளோ நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஷோல்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு கழுத்துவோட உயரத்துலேருந்து பாதி எடுத்துக்கணும். மூணு இன்ச்சில் பாதி ஒன்றரை இன்ச்சு. அப்போ ஒன்றரை இன்ச்சை நம்ம எடுத்து ஒன்றரை இன்ச்சை எடுத்து இந்த பதினேழு இன்ச்சிலேருந்து ஃபுல் ஷோல்டர் ஃபுல் ஷோல்டர் அளவுலேருந்து இந்த ஒன்றரை இன்ச்சை நம்ம கழிக்கணும். ஒன்றரை இன்ச்சை கழிக்கும் போது பதினேழுலேருந்து ஒன்றரை கழிச்சோம்னா நமக்கு பதினஞ்சரை இன்ச்சு வருது. அந்த டேப்பில் மடிச்சுக்கோங்க. டேப்பில் மடிச்சுட்டு பார்க்கும்போது என்ன அளவு வருதுன்னு பாருங்கள். ஏழே முக்கால் வருது. அந்த ஏழே முக்காலை நீங்கள் இந்த முழு ஷோல்டருக்கு நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. எப்பயுமே ஹைட்டு உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ ஏறுதோ அதில் பாதி எடுத்துக்கணும். எது சின்ன கழுத்து அளவு வருதோ அதோட பாதியை வந்து நம்ம முழு ஷோல்டர்லேருந்து கழித்து நம்ம மார்க் பண்ணணும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பதினஞ்சரையில் பாதி ஏழே முக்கால் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து இந்த ஏழே முக்காலுங்கிறது ரெடி அளவுங்க. இதுலேருந்து நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு கால் இன்ச்சு நீங்கள் விட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன ஷோல்டருக்கு வந்து ரெண்டு இன்ச்சு கேட்டிருக்காங்க. அந்த ரெண்டு இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இது நம்ம கட் இது வந்து ஸ்டிச்சிங் அளவு. அடுத்து கட் பண்ணுறதுக்கான ஒரு அளவு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இதுதான் நமக்கு சின்ன ஷோல்டரான அளவு. இதிலேருந்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போ பாடி சுற்றளவு இவ்வளோ வந்திருக்குது. நம்ம இங்கேருந்து ஆம் ஹோல் எப்பயுமே வரைய முடியாது. இப்போ பதினாறு இன்ச்சுக்கு நீங்கள் ஆம் ஹோல் வளைவு வந்து பதினாறு, அதில் பாதி எட்டுங்க.
பதினாறில் பாதி எட்டு. இப்போ நம்ம இப்போ இங்கேருந்து நம்ம வரைய முடியாது, எட்டு வரைய முடியாது. ஏன்னா நமக்கு இந்த இதனோட நீளம் கூடும்போது நம்ம பாடியோட இந்த ஆம்ஹோலோட உயரமும் இறங்கு இறங்கி வரும். ஆம்ஹோலோட உயரம் இறங்கி வரும். இப்போ நம்ம இந்த எட்டு இன்ச்சை நம்ம இங்கேருந்து கனெக்ட் பண்ணணும். இங்கேருந்து நம்ம இப்போ கனெக்ட் பண்ணும்போது எங்கே இறக்கமாக வருதோ சேம் இதே அகலமும் இருக்கணும், சேம் இதே பாடி சுற்றளவும் இருக்கணும், உங்களுக்கு ஆம்ஹோலும் பொருந்தணும். அதுக்கு எப்படி நம்ம மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு பெருசாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ முப்பத்தாறு சைஸ் பாடி சுற்றளவில் நம்ம வந்து ஆம்ஹோல் உயரம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நம்ம இங்கே சுற்றளவில் பாதி நாலாம் அடிக்கும்போது ஒம்பது வருதுங்க. முப்பத்தாறில் நாலாம் அடிக்கும்போது ஒம்பது வருது. இந்த ஒம்பது இன்ச் வந்து நமக்கு ஆம்ஹோலுக்கு பொருந்துகிற மாதிரி நம்ம இங்கேருந்து ரெடி அளவு, ரெடி அளவு வந்து இது இது கட்டிங் அளவு. அப்போ இங்கே ரெடி அளவுலேருந்து நம்ம இங்கேருந்து இப்படி டேப்பை வச்சு உங்களுக்கு எட்டு வரணும். அதாவது பதினாறில் பாதி எட்டு. அந்த எட்டு எங்கே வருதோ இங்கே தான் நீங்கள் மார்க் பண்ணணும். நீங்கள் இதில் பொருத்தி பார்த்தீங்கன்னா வராது. ஸோ நம்ம இந்த ஸ்டிச்சிங் அளவுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு இங்கேருந்து நீங்கள் இப்படி மார்க் பண்ணிக்கணும். இப்படி தான் நீங்கள் வந்து போட் நெக்குக்கு ஆம் ஹோல் அளவு எடுக்கணும். முப்பது சைஸ்லேருந்து முப்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் ஆஃப் இன்ச்சு கூட்டணும் ஷோல்டருக்கு. ஷோல்டரில் நம்ம வந்து கூட்டிக்கணும். அதுவே முப்பத்தாறு இன்ச்சிலேருந்து முப்பத்தி ஆறு இன்ச்சிலேருந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு வந்து அதே அளவு நமக்கு என்ன ஷோல்ட்ரு வருதோ அதை அப்படியே வச்சுக்கணும். இன்னொன்று நாற்பத்தி நாலு இன்ச்சிலேருந்து ஐம்பது இன்ச்சு உள்ள பாடி சுற்றளவுக்காரவங்களுக்கு மைனஸ் பண்ணணும். அரை இன்ச்சு மைனஸ் பண்ணணும். நம்ம எடுக்கிற அந்த முழு ஷோல்ட்ரு அளவுலேருந்து ஆஃப் அன் இன்ச்சு நம்ம கழிக்கணும். இந்த மெத்தடில் தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மாறும். பாடி சுற்றளவு கரெக்ட் பண்ணி நேராக ஒரு கோடு போட்டு உங்களுக்கு வந்து ஆம்ஹோல் சுற்றளவு என்ன வருதுன்னு நம்ம பார்த்து அந்த டேப்பை வச்சு வளைச்சி தான் நீங்கள் வந்து ரெடி அளவுலேருந்து வளைச்சி நீங்கள் என்ன ஆம்ஹோல் சுற்றளவோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டு அப்புறமா நீங்கள் கட் பண்ணுற அளவை நீங்கள் மார்க் பண்ணிட்டு வரணும். கட் பண்ணுற அளவை இப்படி நீங்கள் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு உங்களுக்கு கட்டிங் வந்து கரெக்டாக வரும். உங்களுக்கு பாடி சுற்றளவும் கரெக்டாக வரும், உங்களுக்கு ஷோல்டர் அளவும் கரெக்டாக வந்துடும். இப்படி தான் நீங்கள் மார்க் பண்ணணும். நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு இங்கே தான் அளவு வந்தது. நார்மல் ப்ளவுஸ்க்கு இங்கே இருந்தது அளவு. இப்போ நம்ம வந்து போட் நெக்குங்கிறனால தள்ளி வருது, ஷோல்டர் அகலமாக ஆகுது. இங்கே கழுத்து மேலே ஏற ஏற ஷோல்டர் அகலமாகும். அப்போ நம்ம இங்கேருந்து எட்டு இன்ச்சு இந்த இந்த ஆம்கோல் உயரம் வந்து மாறுபடும். இப்போ இது நார்மலுக்கு வந்து ஆறு இன்ச்சு தான் தேவைப்படுது. இப்போ நம்மளுக்கு இந்த போட் நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் இன்ச்சு தேவைப்படுது. இங்கே நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த பாடி சுற்றளவில் கனெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் இன்ச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நீங்கள் டேப்பை வச்சு வளைச்சி தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்கை பார்க்கலாம். இப்போ நெக்கு வந்து மூணு இன்ச்சு நம்ம கொடுத்துட்டோம். இங்கேருந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நம்ம இங்கே கட் பண்ணுற இடத்துலேருந்து அதே மூணு இன்ச்சுக்கு நீங்கள் ஒரு பாக்ஸ் போட்டுக்கணும்.
ஒரு பாக்ஸ் போட்டு ஆம்கோல் ஸ்கேல் இருந்தால் நீங்கள் அதை வச்சு பெண்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த இங்கே என்ன உயரம் கொடுக்குறீங்களோ அதே உயரத்தை இங்கே கொடுத்துட்டு நீங்கள் ஒரு வளைவு கொடுத்துக்கோங்க. இப்படி வளைவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகாக வரும். சின்ன ஷோல்டரை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போட் நெக் பார்க்குறதுக்கு நீட்டாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு நல்ல புரிதல் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் கேளுங்க, இதில் வந்து நம்ம எல்லாமே ரெடி அளவு தான் மார்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை பண்ணிவிட்டு இதிலிருந்து இங்கே உயரத்துக்கு கால் இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்து விட்டுக்கோங்க. இது வந்து கட் பண்ணுற அளவுங்க. இது இங்கேருந்து ஸ்டிச்சிங் பண்ணுவோம். அதே மாதிரி இது ஸ்டிச்சிங் அளவு, இது கட்டிங் அளவு பார்த்துக்கோங்க. இதுவும் கட் பண்ணுற அளவு, இது ஸ்டிச் பண்ணுற அளவு. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.